தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நீட் தேர்வு முறைகேடு விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி அமர்வில் தற்போது விசாரணை நடைபெற்று வரக்கூடிய நிலையில் பல்வேறு கேள்விகளை தற்போது நீதிபதிகள் முன்வைத்து வருகிறார்கள். தேசிய தேர்வு முகமையான NTAவுக்கு சரமாரியான கேள்விகளை தற்போது உச்சநீதிமன்றம் முன்வைத்து வருகிறது. வினாத்தாள் கசிவு விவகாரத்தில் தவறு நடந்தது எப்படி? SBI மற்றும் கனரா வங்கி லாக்கர்களுக்கு நீட் வினாத்தாள்கள் எப்போது அனுப்பப்பட்டது என உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. அதேபோன்று லாக்கர்கள் எப்போது திறக்கப்பட்டன என்கிற கேள்வியையும் தற்போது தேசிய தேர்வு முகமைக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எழுப்பியிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நீட் வினாத்தாள் வெளிநாட்டு மையங்களுக்கு எப்போது எப்படி அனுப்பப்பட்டது என்றும், ஒரு இடத்தில் மட்டும் தேர்வு நடக்கும்போது மற்ற இடங்களில் வினாத்தாள் கசிவு நடைபெற்றது எப்படி என்கிற கேள்வியையும் தற்போது தேசிய தேர்வு முகமைக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் முன்வைத்து வருகிறார்கள். இந்நிலையில் வினாத்தாள் கசிவு விவகாரத்தை நீதிமன்றத்தில் தேசிய தேர்வு முகமை ஒப்புக்கொண்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நீட் தேர்வில் வினாத்தாள் கசிந்தது உள்ளிட்ட பல்வேறு முறைகேடுகள் தொடர்பான வழக்கு தற்போது உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வில் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தற்போது தேசிய தேர்வு முகமைக்கு பல்வேறு கேள்விகளை உச்சநீதிமன்றம் முன்வைத்திருக்கிறது. அதே நேரத்தில் நீட் தேர்வின் நடைமுறையில் நம்பிக்கை இல்லை என்றால் மறு தேர்வு நடத்தப்பட வேண்டும் என்றும் நீதிபதிகள் கூறியிருக்கிறார்கள். கேள்விகளுக்கு பதில் கிடைத்தால்தான் உரிய தீர்வை எட்ட முடியும் என்றும் தற்போது நீதிபதிகள் கூறியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் கனரா மற்றும் SBI வங்கி லாக்கர்களுக்கு எப்போது வினாத்தாள்கள் அனுப்பப்பட்டன, அந்த லாக்கர்கள் எப்போது திறக்கப்பட்டன, மையங்களுக்கு வினாத்தாள் அனுப்பப்பட்டது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை சரமாரியாக கேள்விகளாக தற்போது நீதிபதிகள் முன்வைத்து வருகிறார்கள். தேசிய தேர்வு முகமை நீட் தேர்வில் வினாத்தாள் கசிவு விவகாரம் நடைபெற்றது உண்மைதான் என்பதை தற்போது நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம்.